ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அம்மா
பார்த்தீங்களா? அந்த வனத்தை அழகெல்லாம் பார்ப்பதற்கு எவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது.
ஆமா, ரொம்ப அழகா இருக்குமா?
ஓடுவதும் கிளிகள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் நம் மனதிற்கு எவ்வளவு விதமாக இருக்கிறது. அது மட்டுமா, அதோ பார்த்தையா, எத்தனை பூத்த வர சென்று அதிலே ஒரு வண்டு மகிழ நிலையை கண்டு மனம் மகிழுதே என்று
செட்டி அதிலே ஒரு வண்டி.
ஆமா, சரி.
இதையெல்லாம் பார்க்க பார்க்க தாகமெல்லாம் இடையிடத்தில் தாகத்தை தணிக்கலாம் என்று அல்லவா தோன்றுகிறது. ஆமாண்டா,
நாளைக்கு போய் எந்த ஊர்ல ஆரம்பம்? என்னப்பா, நம்ம கடவுள் என்ன பண்ணாங்க?
ஆமா. சரி, இருந்தாலும் இப்பொழுது சந்தோஷமா உரையாடணும். இந்த வனத்தின் அழகை யார் சொல்ல பார்த்து சொல்லுடி.
அம்மா, நான் அந்த சொல்ல போறேன். எப்படி தெரியுமா?
அடுத்த மலர்களுக்கு ஏய் ஏய் ஆடா நாட் வாடா சரி போடா. என்ன நாய்க்கு படுத்துருப்பாங்க? டேய்,
அங்க பாருங்க, அடாடாடாடாடா, இந்த இடத்தை பாத்தியா?
என்ன என்னடா
இயற்கை காட்சிகள். அங்க பாரு, பாருங்க, பாருங்க, இயற்கை காட்சிகள்.
என்னடா?
அங்க பாருங்க, ஆமை துள்ளி துள்ளி ஓடுகிறது, மான் கீழே நகர்ந்து செல்கிறது, ஓணான்கள் தலையை ஆட்டுகிறது.
ஆமா ஆமா. ஏய், ஆமா துள்ளி துள்ளி ஓடுது,
என்ன விந்தை! ஆமை இல்லைங்க, மான் குட்டிங்க, மான்.
மான் துள்ளி துள்ளி ஓடுகிறது, ஆமை குதித்து குதித்து ஓடுகிறது.
ஆமாங்க, இது என்ன இடம் இது?
ஏய், இதுதான் சந்திர உலகம்.
சந்திர உலகமா?
ஆமா, சந்திரன் என்றால் நிலவு.
இது பெருமை என்ன? ஒரு நிலவு.
ஆமா, இந்த சந்திரனுடைய பெருமைகளை எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
ஏய், உனக்கு எத்தனை மனைவி?
என்னங்க, எனக்கு ஒன்னே ஒண்ணு தாங்க.
ஒன்னா?
ஆமாங்க,
இந்த சந்திரனுக்கு எத்தனை மனைவி தெரியுமா?
எத்தனைய?
இருபத்தி ஏழு மனைவிகள்.
இருபத்திய ஒன்ன கட்டினா வீட்டுல மாறாடிக்க முடியல.
ஆமா
அது இல்ல இதுல இந்த தூக்கி அங்க அங்க கடாசத்து, அங்க தூக்கி இங்க கடாசத்து.
ஆமா,
இவர் இருபத்தி ஏழு மனைவிக்கு எப்படி சமாளிக்கிறான் பாவிய?
உனக்கு ஏன்டா போறாம?
அதுக்கு இல்லைங்க, நம்மளால முடியலையே.
டேய், அந்த இருபத்தி ஏழு மனைவி பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், சித்திரை, சுவாதி, உத்திராடம், பூராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ம் ரேவதி.
இப்படி இருபத்தி ஏழு பெண்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த சந்திரன்.
சந்திர சந்திரன்.
ஆமா, இப்படி இருபத்தி ஏழு பெண்கள் திருமணம் செய்து கொண்டிருந்த போதிலும் கடைசி மனைவியாகிய ரேவதி மேலதான் இந்த சந்திரனுக்கு ஆசை.
ஆஹா ஆ இந்த இருபத்தி ஏழு மணியில ரேவதி மேல தான் ஆசை.
ஆமா, இன்னும் இருபத்தி ஆறு மனைவியை என்ன ஏது, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன, நீ போனியா வந்தியா சாப்பிட்டியா இல்லையா கேட்கவே மாட்டான்.
என்ன சைலான் சைலான், இந்த கேள்வி சாந்தி அமைதியா
மற்ற மனைவிகள் எல்லாம் பார்த்தார்கள்.
ம்
தன்னுடைய தந்தையாகிய தக்கங்கிட்ட போய் முறையிடுறாங்க.
தக்கம் கட்ட என்னன்னு?
அப்பா, இருபத்தி ஏழு பெண்களை ஒருவருக்கே கொடுத்தீர்கள்.
ம்
அவர் கடைசி மனைவி ஆகிய ரேவதி மேலதான் எப்பொழுது பார்த்தாலும் ஆசா பாசமா இருக்கிறாரு.
ம்
எங்களெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாரு. நீ கொஞ்சம் வந்து புத்திமதி சொல்லுப்பா அப்படின்னு கேட்டாங்க.
ஆசைதான்.
இருபத்தி ஆறு மனைவிகள் போய் கேட்கிறாங்க தன்னுடைய தந்தையாகிய தக்கனு.
ஆ தக்கம் கட்ட
தப்பன தக்க என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
ஓட்டோட்டமாக ஓடி வந்தான்.
ஆ
மருகா, இருபத்தி ஏழு பெண்களை உனக்கு கொடுத்தேன், ஒரு மனைவி மேல மட்டும் ஆசை வச்சிரு, மற்ற பெண்களை என்ன ஏதுன்னு கேட்கறாங்க. அவங்க நிலைமை என்ன ஆவறது?
அதானே.
எல்லாரும் ஒரே முகமா பாருன்னு சொன்னான் தக்க.
ஆஹா
அதற்கு தன்னுடைய மாமனார் சொன்னதுக்கு அந்த சந்திரன் என்ன சொல்றான்?
என்னங்க?
அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் ரேவதி வீட்டுல தான் இருப்பேன்னா.
ரேவதி வீட்டில் தான் இருப்பாரம்மா.
ஆமா, அது மட்டும் கிடையாது, அமாவாசை அன்று எனக்கு பூரண ஓய்வு, அன்னைக்கும் நான் அங்கதான் இருப்பேன்னா.
ஐயோ ஆ அமாவாசை இருட்டில்
சனி பின்ன இருட்டா இருக்க வெளிச்சமா இருக்கும்.
அதான் அணி மட்டும்
அப்பொழுது கோபம் பிறந்தது தக்கனுக்கு.
ஏன் சட்டி போட மாட்டாரா?
கோபம்டானா
எங்கால கோமனா வந்து கேட்டது. துணி மேல அடிக்கிறது ஆன்லைன்ல புக் பண்ணுது. இது இது அமெரிக்காவில்
அமெரிக்கா பாடி.
அமெரிக்கால இருந்து வந்ததுங்க. மூணு வருஷம் பத்து தான் வந்ததுங்க.
டேய், அதன் பிறகு என்ன செய்தான் தெரியுமா?
ஆ என்னங்க?
எப்பொழுது என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொறுத்த கலை அழகு கொண்டு இருக்கிறோம் என்ற ஆணவத்தால் தான் இப்படி பேசுகிறாய்.
ஓ
ஆதலால் இனிமேல் உன்னுடைய அங்கமாக இருக்கக்கூடிய இந்த அழகு பதினைந்து நாட்களுக்கு தேய்ந்து கொண்டே போக வேண்டும், பதினைந்து நாட்களுக்கு வளர்ந்து கொண்டே போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தார்.
ஐயோ
அதுதான் இந்த உலகத்துல தேய் பிற வளர்பிற.
அடே அடே பாஞ்சு நாள் இப்படி போனோம், பதினாலு அப்படி போனோம்.
தன்னுடைய மருகனுக்கு தக்கன் கொடுத்த சாபம் தான் இந்த சந்திரனுடைய பெருமைகள்.
சாபம்.
இப்படி அடுத்த உலகத்தை சந்திப்போம்.
புனா.